அதான் முக்கியமான விஷயம், ரொம்ப நேரம் வெயிலில் நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்க கூடாது ஒன்று. ரெண்டாவது, நம்மளை ஹைட்ரேட் பண்ணணும், தண்ணி குடிக்கணும், இளநீ குடிக்கணும், லிக்விட் ஐட்டம் நம்ம நிறைய சாப்பிடணும். இப்போது நம்ம உடம்புல இருந்து வேர்வை போகுதுன்னா அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். நம்ம உடம்புக்கு அந்த நீர் சத்தை வந்து நம்ம வந்து திரும்ப ரீப்ளேஸ் பண்ணணும். தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம சாதாரணமாக 4 லிட்டர் குடிக்கணும்னா இப்போ இந்த summer டைமில் 5-5.5 லிட்டர் நம்ம தண்ணி குடிக்கணும். இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த சில கம்பெனிகள் பேர் சொன்னால் அப்புறம் டிஃபமேஷன் போட்டு விட்டுருவானுங்க. இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் சொல்லப்படுற இந்த கலர் கலராக இருக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த விளம்பர யுக்திக்காக என்ன பண்ணுறாங்க, இது வந்து இப்போது ஒரு தண்ணி பாட்டில் வாங்குறோம், 20 ரூபா ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில். அது என்ன தண்ணி பாட்டில்? ஒரு சில பேர் தன்னுடைய வியாபாரத்துக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இதில் சோடியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, நாங்கள் இது அதை கலந்துருக்கோம், இதை சாப்பிட்டா உடம்பு சும்மா ஜிவ்னு நல்லா எனர்ஜி கிடைக்கும், இல்லை குளுக்கோஸ் ப்ளஸ் இருக்குது, என்னென்னவோ போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள். அதுவும் ஒரு சாதாரண ஒரு ஏசியில் இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற வெயிலுக்கு வேறு வழி இல்லை, சென்னையில் ஏசியில் தான் இருந்தாகணும். ஏசியிலேருந்து நீங்கள் வெளியில் போகும்போது கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சர் இருந்துட்டு தான் நீங்கள் வெயிலுக்கு போகணும். இல்லாட்டி உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, நம்ம நவதானியம் இருக்குதுங்க தமிழ்நாட்டுக்கு. மூக்கடலை, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, மொச்சக்கொட்டை, அப்புறம் வேறு என்ன இருக்குது, பாசிப்பயிறு, துவரம்பருப்பு, நம்மளுக்கு அந்த நவதானியமே 9 நவதானியங்கள் இருக்குது. பட்டாணி, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, அதுவே போதும். அதை விட ஒரு பெஸ்டஸ்ட் ப்ரோட்டீன் சோர்ஸ் உலகத்திலே கிடையாது. summer இல் குடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் நம்ம முழு உடலினுடைய ஆரோக்கியமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். அதே நேரத்தில் மனதனுடைய ஆரோக்கியம், நம்மளோட மென்டல் ஹெல்த்துமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெயிலில் நம்ம ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருப்போம், ரொம்ப வேர்வையோடு வர்றதுனால ரொம்ப இரிட்டபிளாக இருப்போம், நம்ம ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருப்போம், பதட்டமாக இருப்போம், சடால்னு கோவம் வரும். So mental health, physical health ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். மெயினாக இந்த summer வழக்கத்தை விட மாறாக இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 1905 தான் நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தியான டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆன மாதிரி இருந்தது தமிழ்நாட்டில். இப்போ வந்து ஹீட் வேவ் பார்த்தீங்கன்னா இப்போ சர்வசாதாரணமாக 41 டிகிரி, 43 டிகிரி எல்லாம் வேலூரில் இருக்குது. கத்திரி வெயிலும் தொடங்கி விட்டது. சுட்டெரிக்கும் சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரில. இப்போ தான் வெயிலில் போனால் அப்படியே அப்படியே எரியுது, ஸ்கின்னே எரியுது, அவ்வளோ ஹீட் வேவ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. முதல்ல முடிந்த லெவலுக்கு நம்ம வந்து டேரெக்டாக sunlight டில் போகிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். முடிஞ்ச வரைக்கும் வெளியில் போக வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே இன்டோர்லேயே இருக்கலாம். இந்த மதிய நேரங்களில் மட்டும் வெயிலில் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம ஒரு கொடையோ இல்லை ஏதாவது ஒரு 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 இந்த கவர் போடுவாங்க இல்லையா, இந்த சாக்ஸஸ் தலைக்கு போடுறது பட்டா அந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். சன்ஸ்க்ரீன் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இந்த summer கத்திரி வெயிலில் ultra violet radiation A, ultra violet radiation B இந்த மாதிரி கதிர்வீச்சுகள் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி வர்றதுனால நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், சரும பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு முதல்ல வருது ஸ்கின் விஷயமா. இன்னொன்று, அதிகமான சூட்டில் இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. பார்த்தா ஸ்கூலில் பசங்க ப்ரேயர் பண்ணும்போது மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஒரு டிராஃபிக் போலீஸ்மே கூட விழுந்துட்டார் வெயிலினுடைய உச்சத்தினால. அது பேர் வந்து ஹீட் சின்கோப்புன்னு சொல்லுவோம். சடனாக ரொம்ப வெயில் நின்றுட்டே இருந்து வேர்வை பிபி சடனாக ட்ராப் ஆகி அவங்க அன்கான்ஷியஸ், ஒரு டிசீனஸ், தலை சுற்றுற மாதிரி வந்து விழுந்துருவாங்க. இதோட அடுத்த ஸ்டேஜ் வந்து ஹீட் எக்ஸாஷன்னு சொல்லுவாங்க. ஹீட் எக்ஸாஷன் வந்து என்னென்னா அவங்களுடைய வேர்வை சுரக்கும் தன்மையே வந்து அவங்களுக்கு போயிடும். ஹீட் கண்ட்ரோலிங் மெக்கானிசம் உடம்புக்குள்ளேயே இருக்குது. நம்மளுக்கு வேர்வை வர்றதே நம்மளுடைய உடம்புனுடைய சூட்டை தணிக்கத்தான் வேர்வையாக வருது. நம்மளுக்கு வந்து வேர்வை, அதே நேரத்தில் நம்மளுடைய பேசுறதுனால நம்மளுக்கு வந்து ஹீட் ரெடியூஸ் ஆகுது பாடியில், அதெல்லாம் வரலாம். ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று இருக்குது. அவங்க கம்ப்ளீட்டாக அன்கான்ஷியஸ் ஆகி பிபி, பல்ஸ் எல்லாமே ட்ராப் ஆயிரும். அவங்களை இமிடியேட்டாக நம்ம வந்து ரிசஸ்டேட் பண்ணி ஹெல்ப் பண்ணோம்னா அவங்களுக்கு உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். ஸோ இவ்வளோ ஸ்டேஜஸ் ஹீட்ஸ். அதான் முக்கியமான விஷயம், ரொம்ப நேரம் வெயிலில் நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்க கூடாது ஒன்று. ரெண்டாவது, நம்மளை ஹைட்ரேட் பண்ணணும், தண்ணி குடிக்கணும், இளநீ குடிக்கணும், லிக்விட் ஐட்டம் நம்ம நிறைய சாப்பிடணும். இப்போது நம்ம உடம்புலேருந்து வேர்வை போகுதுன்னா அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். நம்ம உடம்புக்கு அந்த நீர் சத்தை வந்து நம்ம வந்து திரும்ப ரீப்ளேஸ் பண்ணணும். தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம சாதாரணமாக 4 லிட்டர் குடிக்கணும்னா இப்போ இந்த summer டைமில் 5-5.5 லிட்டர் நம்ம தண்ணி குடிக்கணும். இளநீர் சாப்பிடலாம், நுங்கு சாப்பிடலாம், நிறைய மோர், ஜூஸ், பழ சாறுகள் நம்ம சாப்பிடலாம், கஞ்சி குடிக்கலாம். நான்லாம் இப்போ என்ன தெரியுங்களா பண்ணுறேன், நைட்டு ஏதாவது ரைஸ் ஏதாச்சும் வேணும்ட்டே எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு சட்டி பானையில் ரைஸை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிருது. அப்புறம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுருவேன். அடுத்த நாள் காலையில் தயிரையோ மோரையோ ஊற்றி நல்லா கலந்து ஒரு ஒரு ரெண்டு சொம்பு 2 டம்ளர் குடிச்சிட்டு போனோம்னா உடம்பு சூப்பராக இருக்குது வெயிலுக்கு. இதில் நம்ம வெக்கப்பட வேண்டிய விஷயமே இல்லை. உடம்புக்கு நம்மளுக்கு தேவையான விஷயமே இதுதான். கேழ்வரகு கூழ், பழைய சாதம், நீர் ஆகாரம், இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நம்மளுக்கு electrolytes, sodium, potassium, carbonates, chloride இதெல்லாம் நம்மளுக்கு அதுலேருந்து கிடைக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி குடிக்கலாம், ரச சாதம், மோர் சாதம் இந்த மாதிரி சாப்பிடுங்க. அதே நேரத்தில் தர்பூசணி பழங்கள், மாதுளம் பழங்கள், இது மாதிரி நம்ம வந்து நிறைய இந்த சம்மருக்கு சூட்டுக்கு ஏற்ற மாதிரியான சாப்பாடு, உணவு வகைகள், கீரைக்காய், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். நீர் சத்து இருக்கிற நிறைய காய். இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த சில கம்பெனிகள் பேர் சொன்னால் அப்புறம் டிஃபமேஷன் போட்டு விட்ருவானுங்க. இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் சொல்லப்படுற இந்த கலர் கலராக இருக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த விளம்பர யுக்திக்காக என்ன பண்ணுறாங்க, இது வந்து இப்போது ஒரு தண்ணி பாட்டில் வாங்குறோம், 20 ரூபா ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில். அது என்ன தண்ணி பாட்டில்? அது வந்து பேக்டு ட்ரிங்கிங் வாட்டர் இல்லை பியூரிஃபைடு வாட்டர் தாங்க. அது மினரல் வாட்டரே கிடையாது. கிடையாது. எங்கெங்க மினரல், தண்ணியில் மினரல் இருக்குது? தண்ணியில் மினரல் வேணும்னா நம்ம ஹிமாலயா மலைத்தொடர்களுக்கு போய் அங்கே பனியிலிருந்து உருகி வர அதை தான் நம்ம போய் குடிக்கணும். இவங்க ஃபில்டர் பண்ணுறாங்க, பியூரிஃபை பண்ணி பேக் பண்ணுறாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா பேக்கேஜ்டு ட்ரிங்கிங் வாட்டர் தான் இருக்குமே கண்டி மினரல் வாட்டர் இருக்குது. ஒரு சில பேர் தன்னுடைய வியாபாரத்துக்காக, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இதில் சோடியம் இருக்குது, இதில் பொட்டாசியம் இருக்குது, நாங்கள் இது அதை கலந்துருக்கோம், இதை சாப்பிட்டா உடம்பு சும்மா ஜிவ்னு நல்லா எனர்ஜி கிடைக்கும், இல்லை குளுக்கோஸ் ப்ளஸ் இருக்குது, என்னென்னவோ போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள். அதுவும் ஒரு சாதாரண ஒரு சுகர் வாட்டர், சக்கரை தண்ணி தான், சக்கரை தண்ணி தான், வேறு ஒன்றும் இல்லை. அது சாப்பிட்டு தான் நிறைய பேர் நீங்கள் டயபெட்டிஸ் வந்துட்டு இருக்கு. பெஸ்ட்டு வீட்டில் பண்ணுற மோர், தர்பூசணி பழம், கஞ்சி, கூழ், நீராகாரம், இதை விட பெஸ்ட் எலக்ட்ரோலைட் மினரல் உலகத்திலே கிடையாது. வாழைப்பழம் சாப்பிடுங்க, இளநீ குடிங்க போதும். நீங்கள் இளநீ இன்னைக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா விற்குது. நீங்கள் போய் இந்த ஜூஸ் கீஸ்ன்னு வாங்கி குடிக்கிற இந்த என்ன இந்த கூல்ட்ரிங்க்ஸ், பாட்டில்டு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கு this is much better. அது சாப்பிட்டா சீக்கிரம் கேன்சர் வரும். மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நிறைய இருக்குது, ப்ரிசர்வேட்டிவ் நிறைய இருக்குது. இதுக்கப்புறம் மக்கள் எதை குடிக்கணும் அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். அதாவது இப்போ நம்ம ஏன் இந்த டெம்பரேச்சர் ஜாஸ்தி இருக்குதுன்னு நம்ம வந்து ஜென்ரலாக ஒரு காமன் சென்ஸில் திங்க் பண்ணி பார்க்கணும். நான் வந்து ஒரு புவி ஆர்வலர்கிட்ட பேசுவேன், ஜியாலஜிஸ்ட் கிட்ட பேசினேன். மரங்களே இப்போ இல்லை. கஜா புயல் அந்த புயல் வந்து மரங்கள் நிறைய மரங்கள் வந்து மெட்ராஸ்லேயே சரி தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் மரங்கள் வந்து இப்போ இல்லை, குறைஞ்சிடுச்சு. அதனால டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆகுது. மரங்கள் இருந்தால் டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எங்கு பார்த்தாலும் தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள், மணலே மண்ணே கிடையாது. பூமியே நம்ம இப்போ பார்க்கறது இல்லை. சென்னையில் எங்கே மணல் ரோடே கிடையாது. தார் சாலைகளும் கான்கிரீட் சாலைகளும் தான். சுற்றி சிமெண்ட்டு கான்கிரீட் பில்டிங்ஸ். எங்கேயுமே வந்து உங்களுக்கு ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் இருக்கிற செட் ஃப்ரீ. கேரளாலாம் போயிருக்கீங்களா? கேரளாவில் போனீங்கன்னா ஒரு வீடு, அதை சுற்றி 5 ஏக்கருக்கு பம்பு செட்டு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, புங்க மரம், வயல்வெளிகள் தான் இருக்கும். செட் ஃப்ரீ இருக்கணுங்க. நம்ம பக்கத்து பக்கத்தில் பில்டிங்கில் வீடு, ஜன்னலே இல்லாத வீடுகள், காற்று கூட வராத லெவலுக்கு நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் அர்பனைசேஷனால வர பிரச்சனைகள்னால ஹீட், க்ரீன் கேஸ் எஃபெக்டில் நம்மளுக்கு ஹீட் ஜாஸ்தி ஆகுது. நிறைய வண்டி வாகனம், ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருக்குது அந்த காலத்தில். இன்றைக்கி ஒருத்தருக்கு ஒரு கார் இருக்குது வீட்டில். என் வீட்டில் 5 கார் இருக்குது. இதெல்லாமே நம்ம மனிதர்கள் நம்ம இழக்கக்கூடிய தவறுகள். ஹீட் ஜென்ரேஷன் ஜாஸ்தியாகுது, வெஹிக்கிள்ஸ் ஜாஸ்தியாகுது, இதனால டெம்பரேச்சர் நம்மளுக்கு வந்து ஜாஸ்தியாகுது. கிராமப்புறங்களில் அங்கே வெயில் கம்மியாக இருக்குது. ஏன்னா அங்கே மணல், மலை, தென்னை மரம், இந்த மரங்கள் இருக்குது. என்னுடைய தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க, ஏசியெல்லாம் அப்போ கிடையாதுங்க. 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன். நான் சின்ன வயதில் இருக்கும்போது புங்க மரம் கீழே ஒரு கீத்து கட்டில் போட்டு விசிறி வச்சுட்டு படுத்துருவாங்க. அது கத்திரி வெயில்னா இருக்கட்டும், உச்சி வெயில்னா இருக்கட்டும், இந்த வெயில்னா இருக்கட்டும், அதை விட ஒரு பெஸ்ட் ஏசி எதுவுமே கிடையாது. நம்ம இப்போது மாடர்னைசேஷன் வர்றதுனால, வென்டிலேஷன் இல்லாதனால, செட் ஃப்ரீ இல்லாததுனால நம்ம வந்து ஏசிக்கு அடிமை ஆகிட்டோம். ஏசி இல்லாமல் இப்போ எந்த நிறுவனமும் கிடையாது. உள்ள கூலிங்காக இருக்குது, வெளியில் அது போடுற அந்த அந்த ஹீட், அதுவே ஏசி அவுட்டோரே நிறைய ஹீட் ஜென்ரேட் பண்ணுது. ஏசியில் இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற வெயிலுக்கு வேறு வழி இல்லை, சென்னையில் ஏசியில் தான் இருந்தாகணும். பட் ஏசியிலேருந்து நீங்கள் வெளியில் போகும்போது கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சர் இருந்துட்டு தான் நீங்கள் வெயிலுக்கு போகணும். இல்லாட்டி உங்களுக்கு இந்த சைனசஸ் வலிக்க ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி ஹீட் சென்சிட்டிவ் ஆயிருவீங்க. திடீர்னு உங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை ஏர் தான். ஏசி is nothing but நம்ம ரூம்லேருந்து எடுக்கிற ஏரை அவங்க வச்சிருக்கிற அந்த சிஎஃப்ஓன்னு சொல்லப்படுறது நிறைய அந்த கேஸஸில் ஃபில்டர் பண்ணி ஒரு டியூப்பில் பாஸ் ஆகி அந்த காற்றுல அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ், அந்த நீர் என்ன சொல்லுவாங்க, வாட்டர் வேப்பர்ஸை எடுத்துகிட்டு கொடுக்குறது ட்ரை ஏர் தான் கொடுக்குது. ரொம்ப நேரம் நம்ம கார்லேயே டிரைவிங் பண்ணோம்னா கண் எரிச்சல் வந்துடும், நம்மளுக்கு நாசியெல்லாம் எரிச்சல் வந்துடும், இருமல் வர ஆரம்பிச்சிடும் ட்ரை ஏர்னால. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நிறைய பேர் ஹியூமிடிஃபயர் வீட்டில் வாங்கி வைப்பாங்க. அது வந்து அந்த வாட்டர் வேப்பர் ஒரு புகை மாதிரி தள்ளிக்கிட்டே இருக்கும். கார்லேயே இப்போ ஹியூமிடிஃபயர்னு நிறைய வந்துருச்சு. ஸோ ஹியூமிடிட்டி நம்ம நிறைய கூட்டுறதுக்கு நம்ம அந்த ஹியூமிடிஃபயர் வச்சுக்கலாம். ரொம்ப ட்ரை சென்சிட்டிவாக இருக்கிறவங்க. ஒரு 12, 12:30 ஒரு மணி இருக்கும், ஒரு டீ கடையில் நின்று சூடாக டீ குடிச்சு ஒருத்தர் தம் அடிச்சிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு நிமிஷம் தலை சுத்திருச்சு, எந்த உலகத்துலேருந்து வந்திருக்கு, கத்திரி வெயில் சென்னையில் உட்காந்து இந்த மாதிரி பண்ணி. அந்த மாதிரி ஸ்மோக்கிங், ஆல்கஹால் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
டீ காஃபி நிறைய இந்த caffeinated drinks, cool drinks, carbonated packed drinks avoid பண்ணுறது நல்லது. இதுவே நம்மளுடைய கட்டை வந்து இதை அவாய்ட் பண்ணாலே பெரும்பாலும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நீர் ஆகாரமாக சாப்பிடுங்க. இப்போ இந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீரைக்காய், வெள்ளரிக்காய், புடலங்காய், சொரக்காய், அப்புறம் பீர்க்கங்காய், இதெல்லாம் நம்ம வீட்டில் அம்மாவெல்லாம் பொரியல் கூட்டெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீர் நிறைய இருக்கிற, நீர் சத்து இருக்கிற வெஜிடபிள்ஸ். இதை நம்ம இந்த நேரத்தில் சாப்பிடணும். அது இந்த நேரத்தில் தான் விளையும். தர்பூசணி பழங்கள், பச்சை திராட்சை இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் நம்ம இப்போ நிறைய கொஞ்சம் இந்த what is that call, கிர்னி பழம்னு சொல்லுவாங்க, கிர்னி பழம், மல்பெரி, அதெல்லாம் நம்ம இப்போ நிறையா சாப்பிட்டுக்கிட்டோம்னா நம்மளுடைய கட் ஹெல்த். இப்போ நம்ம குடலுக்கு தேவை நீர் சத்து, உப்பு சத்து. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பசி எடுக்காது. வெய்ய காலங்களில் நம்மளுக்கு கத்திரி வெயிலில் பசி எடுக்கிறத விட நம்மளுக்கு தாகம் தான் ஜாஸ்தி எடுக்கும். ஸோ நம்ம உடம்புக்கு தெரியும் அதை நம்ம என்ன சாப்பிடணுன்ட்டு. இப்போ பேஷண்ட் கிட்ட போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு பசிக்குதுன்னு அவனுக்கு என்ன வேணும்னு கேட்பான். ஐயா எனக்கு நல்லா காரமாக காரக்குழம்பு சாப்பிடணும், இல்லை பிரியாணி சாப்பிடணும்னு கேட்பான். அதை கொடுத்தா அவன் பெட்டர் ஆயிடுறாங்க. இல்லை இல்லை நீ காரம் சாப்பிடக்கூடாது, நீ இட்லி தான் சாப்பிடணும்னு சொன்னால் அவன் அப்செட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி நம்ம உடம்புக்கே தெரியும் எனக்கு இது தோணும், நான் இந்த நேரத்தில் இது சாப்பிடணும், அதை ஃபாலோ பண்ணாலே போதும். Tandoori chicken, grill chicken, alfaham chicken, shawarma கர்வான் போட்டு அடி நவுத்தாமல் கோலா உருண்டை, அப்புறம் என்னது சில்லி பன்னீர், சில்லி சிக்கனு, ஏதோ ஒன்று பார்த்தேன், கொங்குரா சிக்கன், ஆந்திரா கொங்குரா சிக்கன் ஏதோ ஒன்று தெரியாமல் சாப்பிட்டுட்டேன். 2 நாள் எனக்கு வந்து வாயில் புண்ணே வந்துருச்சு. என்ன காரம் போட்டிருக்காங்க. இந்த காரம் அவாய்ட் பண்ணுங்க. கிரில்டு, ரோஸ்டட், ஃப்ரைடு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததையும் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சொன்னல இப்போ டீ கடையில் ஒருத்தர், அது பக்கத்து கடையில் 12-1 மணிக்கு சுட சுட சிக்கன் 60 போட்டு அடிச்சு எல்லாம் ஒரு குரூப்பாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் நினச்சேன் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்ட்டு. நம்மளால் தண்ணி குடிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்குது. அது ஆயில், ஸ்பைஸ், நிறைய நேச்சுரல் ஆர்கானிக் ஃபுட்ஸை எடுத்துக்கணும். கீரை அந்த மாதிரி விஷயம். As I said, smoking, alcohol and coffee, caffeinated drinks, cool drinks அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைமுக்கு சாப்பிட்ருங்க. பசி தான் எடுக்கலனா கூட உங்களுக்கு வந்து நீர், இப்போது நம்ம பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போது இந்த ரம்ஜான் பீரியடில் நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இருப்பாங்க. நம்மளுமே கூட ஏகாதசி வெள்ளிக்கிழமெலாம் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வெறும் லிக்விட் ஐட்டம் மட்டும் நிறைய சாப்பிடுவாங்க. இந்த சம்மருக்கு வெறும் நீர் ஆகாரம், உங்களுக்கு என்ன தோணுதோ சாப்பிடும். பசி எடுக்காது தான். ஒரு ஜூஸோ, ஃப்ரூட்ஸ் சாலடோ, இல்லை ஒரு வெஜிடபிள் சாலடோ, இல்லை வெறும் ஒரு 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 எக்குமே கூட வெறும் ஒயிட் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படி கூட நீங்கள் வயிறு ஃபில் பண்ணணும், அவ்வளோதான். எலக்ட்ரோலைட்ஸ் வந்து உங்களுக்கு ஓஆர்எஸ்ன்னு சொல்லப்படுற ஓஆர்எஸ்மே வாங்கி சாப்பிடலாம். அந்த மாதிரி குடிக்கிறது மூலமா நீங்கள் உங்களுடைய நீர் சத்தும் நம்மளுக்கு எலக்ட்ரோலைட்ஸ் தான் தேவை, அதை நம்ம ரிப்ளேஸ் பண்ணி. ஜிம் போகிறவங்க <clears throat> இந்த வேலை ஆல்மோஸ்ட் எல்லா ஜிம்முமே வந்து ஏர் கண்டிஷன்டு ஏசியில் தான் இருக்குது. கூட எப்பவுமே ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக நீங்கள் ஒரு மணி நேரம் ஜிம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் நீர் சத்து உங்களுடைய உடம்பை விட்டு போகுது. 1 லிட்டர் தண்ணி எப்பவுமே நீங்கள் ரெப்ளினிஷ் குடிச்சிக்கிட்டே இருங்க அப்பப்போ சிப் சிப்பாக. ரெண்டாவது, என்னுடைய ஜிம் மாஸ்டர் ஒருத்தர் இருந்தார்.
காஞ்சிபுரமில் ஒரு பயங்கர பாடி பில்டராக இருப்பார். ஒரு 30 முட்டை எடுத்துகிட்டு வருவார். சரி, எல்லாருக்கும் தான் கொடுக்க எடுத்துகிட்டு வர்றாருன்னு நினச்சி பார்ப்போம். 30 முட்டையை தனியாக ஒரே ஆளாக நின்று பாயில் பண்ண முட்டையை எல்லோவெல்லாம் தனியாக ஒரு கவரில் போட்டுருவார். 30 ஒயிட் மட்டும் சாப்பிட்ருவார்.
ஓகே.
சாப்பிட்டுட்டு ஒரு லிட்டரு பாலில் பவுடரில் போட்டு அடிச்சுட்டு நல்லா ஒரு 100 150 250 கிலோ தூக்கி அடிச்சுட்டு ஈஸி போனா வாங்கினான்னு கத்திட்டு கிளம்பிடுவார்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஹெவி எக்ஸசைஸை வந்து ஃபஸ்ட் கம்மி பண்ணுங்கள்.
ஓகே.
பாவடியில் ரீசெண்டாக நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம், ஒரு ஜிம்மில் ஒரு பாடி பில்டரை ஒருத்தர் ஜிம் பண்ணிகிட்டே இருக்கும்போது ரத்த வந்தியை எடுத்து செத்து போயிட்டாரு. ஒரு ஃபீமேல் டாக்டர் ஒருத்தர் நம்ம பார்த்துருப்போம். கீழ்பாக்கில் அவங்க அப்பா ஒரு பெரிய கண் டாக்டர், ஒரு 24 வயசு டாக்டர், அந்த பொண்ணு பேர் மறந்துட்டேன். ஜிம்மில் வந்து அவங்க மயக்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. நம்மளுடைய இவர் இருக்கார் இல்லையா, நம்ம கர்நாடகா சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரா, புனித் ராஜ்குமார், அவருமே ஜிம் பண்ணும்போது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து தான் இதாகிடுச்சு.
ம். புனித் ராஜ்குமார்.
அதனால் இந்த ஹெவி ஒர்க் அவுட் எக்ஸசைஸை பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் கார்டியாக் ஒர்க் அவுட் பண்ணிட்டு மைல்டு எக்ஸசைஸ் நீங்கள் ரொட்டீனை விட கம்மியாக பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஜிம் பண்ணும்போது நிறைய ஹைட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த சிக்கன் 1 கிலோ, முட்டை 30 முட்டை 40 முட்டை சாப்பிட்றது தயவுசெய்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள்.
ஓகே. ஓகே.
இது இந்த கிளைமேட் மாறினதுக்கப்புறமா நீங்கள் 30 40 முட்டை கண்டினியூ பண்ணலாம்.
நார்மலா சிக்கன்றது சூடா சார்?
டெஃபினட்டாக சூடு சார்.
சூடு.
சிக்கன், அதாவது நம்ம வந்து ஒரு கறி ஒரு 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 மாமிசத்தை ரெண்டாக பிரிக்கலாம்.
ம்.
White meat, red meat.
Okay.
White meat பார்த்தீங்கன்னா மீட்டே வெள்ளையாக தான் இருக்கும். சிக்கன், குவெயில், காடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும்.
யா.
மட்டன், பீஃப், போர்க் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மீட்டே ரெட் கலராக இருக்கும். அது Red meat.
Red colour. Okay.
Red meat ஜீரணமாகிறது நம்மளுக்கு நிறைய நேரம் ஆகும், நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்.
Okay.
But accept பிக்ல வந்து போர்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஃபேட் இருக்குன்னா குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க.
Okay.
Pork is reduces your body temperature. But chicken, mutton, beef எல்லாமே வந்து உடம்புக்கு சூடு தான்.
Okay. Okay.
காடை வந்து உங்களுக்கு சூடு கிடையாது உடம்புக்கு. அது இந்த போர்க்கு வந்து சூடு கிடையாது. அதே நேரத்தில் இந்த நான் வெஜிடேரியன் இந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்றத வேக வைத்து சாப்பிட்டால் உங்களுடைய அது ஹீட் ஜென்ரேஷன் கம்மி பண்ணும்.
Okay.
நல்லா மசாலா போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணது வந்து it's dangerous. ஒன்றும் இல்லைங்க, நம்ம நவதானியம் இருக்குதுங்க தமிழ்நாட்டுக்கு.
Okay.
மூக்கடலை, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, மொச்சக்கொட்டை, அப்புறம் வேறு என்ன இருக்குது, பாசிப்பயிறு, தோரம்பருப்பு, நம்மளுக்கு அந்த நவதானியமே 9 நவதானியங்கள் இருக்குது.
ம்.
பட்டாணி, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, அதுவே போதும்.
ம்.
அதை விட ஒரு பெஸ்டஸ்ட் ப்ரோட்டீன் சோர்ஸ் உலகத்திலே கிடையாது. முதல்ல நம்ம சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் நல்லா புரிஞ்சுக்கணும். சுகர் சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு சர்க்கரை ஏறுது. அதாவது சுகர்னால் ஸ்வீட்டாக இருக்கிற சர்க்கரை அப்படி கிடையாது.
ஓகே.
நீங்கள் சாதாரண வந்து அரிசி வகையை சாப்பிட்றோம் இல்லையா, ரைஸுமே நம்ம உடம்புல போயிட்டு சுகர்ஸாக தான் மாறுது. கார்போஹைட்ரேட்ஸை தான் நம்ம சுகர்ஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு ஃபுட் அது உடம்புக்கு, அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, உடம்புக்கு போகுது, அது குட்டி குட்டியாக ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ், குளுக்கோஸ், மால்டோஸ்னு, லாக்டோஸ்னு உடையும் போது உங்களுக்கு சுகர் கண்டென்ட் ஏறுது.
ஓகே. ஓகே.
நீங்கள் ஸ்வீட்டே இல்லைனா கூட நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டாலும் உங்களுக்கு சுகர் ஏறும், ரைஸ் சாப்பிட்டாலும் சுகர் ஏறும்.
ம். ஓகே.
வாழைப்பழத்தில், மாம்பழத்தில் தான் மா பலா வாழைன்னு நம்ம சொல்லுவோம், எல்லாத்துலேயுமே சுகர் கண்டென்ட் இருக்குது.
ம்.
அது எல்லாமே உங்களுடைய சுகர் ஏற்ற போகுது. ஸோ இது இந்த சக்கரை தான் அந்த சக்கரை தான் கிடையாது.
ம்.
நம்மளுடைய முன்னோர் காலத்தில் நம்ம இந்த ஒயிட் சுகர்ஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் கருப்பட்டி, வெல்லம், இதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அந்த காலகட்டத்தில்.
ம்.
அதை நம்ம யூஸ் பண்ணணும். அதே நேரத்தில் ரைஸ் கண்டென்ட்டை வந்து நம்ம சாப்பிட்ற முறை தப்புங்க. இப்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நார்த் ஈஸ்ட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நார்த் ஈஸ்ட், நாகாலாந்து, மணிப்பூர், சிக்கிம். அவங்க 2 வேளை தான் ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்ன்றது வந்து ஒரு 9-10 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் நடுவில் சாப்பிடுவாங்க. பிரஞ்ச் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். காலையில் சாப்பிடுவாங்க. லெட்யூஸ், கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள், அதுதான் மெஜாரிட்டி. ஒரு 80% இருக்கும். ஒரு 20% தான், ஒரு கப்பு தான் ரைஸ் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு கார குழம்பு போடுறோம், அப்புறம் சாம்பார் ரெண்டாவது ரவுண்டு, அப்புறம் ரசம் சாதம் மூணாவது ரவுண்டு, தயிர் நாலாவது ரவுண்டு, அஞ்சாவது ரவுண்டு பாயாசம் வேறு இதில். ஸோ இவ்வளோ சாப்பிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு சுகர் கண்டென்ட் வரும். ஸோ நம்மளுடைய டயட்டில் சாப்பிட்ற தட்டில் ரைஸ் 25% இருக்குன்னா 75% வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இல்லை நான் வெஜிடேரியன் மாமிச வகைகள், அதை சிக்கனோ மட்டனோ அது கூட நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பட்டாணி வகைகள் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. அதே நேரத்தில் சிறுதானியம் நம்ம நிறைய எடுத்துக்கணும். மாப்பிள்ளை சம்பா, குதிராவளி, ராகி, கம்பு, கேழ்வரகு, இந்த சிறுதானியத்தை வந்து நம்ம விட்டு விலகி போயிட்டோம். ஆர்கானிக் ஃபுட் நம்ம அதை சாப்பிடணும். தெனை, சாமை, இதில் வந்து உங்களுக்கு சுகரை ஏற்றுற, ஸோ அதுலேயும் சுகர் இருக்குது, சுகரை ஏற்றுற அந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம் கிளைசிமிக் இண்டெக்ஸ். சாப்பிட்ட உடனே சடால்னு 500க்கு போகாமல் ஸ்லோவாக 10, 20, 30ன்னு உங்களுக்கு அது ஸ்ட்ரெச்சில் ரிலீஸ் பண்ணும்போது உங்கள் உடம்புல இருக்கிற இன்சுலின் வந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய லெவலுக்கு இருக்குது. அந்த காலத்தில் நம்மளுடைய தாத்தாக்கு தாத்தா காலத்துலலாம் யாருக்காவது சுகர் இருந்துச்சா, பிபி இருந்துச்சா, காலையில் கூழோ ஏதோ ஒரு கஞ்சியோ குடிச்சிட்டு போயிட்டு வெயிலில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. And they are very healthy. என்னோட தாத்தாக்கு இன்னைக்கு 96 வயசு, he still alive. Sugar ஒரு மாத்திரை கூட போடல அவர். சுகர், பிபி, டயபெட்டிஸ் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் அவங்களுடைய ஃபுட் ஸ்டைல், அவங்களுடைய உணவு முறையினால அந்த மாதிரி இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், பானிபூரி, பர்கர், சீஸ் என்னென்னவோ போட்டு வெளுத்து வாங்குறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. எப்பவுமே சார், இது வந்து நான் ஒரு புக்கில் படித்தேன். இந்த நம்ம எங்கே இருக்கோம்? தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இந்த மண்ணில் என்ன விளையுது அதை தான் இந்த மண்ணில் வாழ்கிறவன் சாப்பிட்டா அவன் கரெக்டாக நோய் நொடி இல்லாமல் இருப்பான். ஏன்னா இந்த கால சூழல், இந்த தட்ப வெப்பம், இந்த தண்ணீர், இந்த மண்ணினுடைய ஒரு சத்து, இதனுடைய ஒரு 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 ஆர்கானிக்ஸ், பயோமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன விளையுதோ அது சாப்பிட்றது பெட்டர். இப்போ இங்கே வந்து கோதுமை விளையிறது இல்லை. நம்ம கோதுமை சாப்பிட்டா நம்மளுக்கு நிறைய நேரத்தில் நம்மளுக்கு ஏற்றுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் இங்கே உங்களுக்கு அரிசி விளையுது, வெண்டைக்காய், கீரை, கத்திரிக்காய், வெங்காயம், நுங்கு, பனைமரம். பனைமரமே இன்றைக்கி இல்லைங்க. summer சீசனில் எங்கள் தாத்தா வீட்டுக்கு போனோன்னா இந்த நுங்கு பனங்காவை வெட்டி கொடுப்பாங்க. அது வேர்க்குருக்கெல்லாம் மேலே போட்டுப்போம். அதை நல்லா கையில் வச்சு நல்லா நோண்டி சாப்பிடுவோம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நுங்கு அது பாடி டெம்பரேச்சர் கம்மி பண்ணோம். நம்ம குடலுக்கு தேவையான அந்த என்ட்ரோஜெனிக் பாக்டீரியாஸ், நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து நம்மளுடைய குடல்களை வந்து அது கொண்டு வரும். இளநீர், அதெல்லாம் எல்லாமே நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் அந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ, அதெல்லாம் இப்போ எங்கேயுமே பார்க்குறதே இல்லைங்க. நம்ம வந்து நம்மளுடைய டயட் விட்டு மாறிட்டோம். இந்த western diet, north Indian diet இதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்மள மண்ணில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் என்ன சாப்பிட்டாங்களோ, இன்றைக்கி வந்து என்னென்னா சாப்பிட்டுட்டு டிஷ்யூ பேப்பரில் துடைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்டஸாக பார்க்குறாங்க. It was shocked. ஏன் இப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ ஒரு பெரிய ஒரு KFC போகிறாங்க, டாமினோஸ் போகிறாங்க, ஹேண்ட் வாஷே கிடையாது.
நம்ம கை கழுவிட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். செகண்ட், சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கை கழுவோம். இதுதான் நம்மளுடைய பேசிக்கான ஒரு ஹைஜீன் மெத்தட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஹேண்ட் வாஷே இருக்காது, எல்லாமே டிஷ்யூ பேப்பரில் தான் க்ளீன் பண்ணிட்டு தொடச்சிட்டு போகிறது வந்து ஒரு தவறான ஒரு செயல், தவறான ஒரு முறை. ஏன்னா நான் அப்புறம் கண்ணில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்? கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும் நீங்கள் சாப்பிட்ற. ஸோ we are just இதுதான் பெருசு, இதுதான் ஸ்டேட்டஸ், இதுதான் கௌரவம் நினச்சி நம்ம போயிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. லீ மெரிடியன் ஹோட்டலில் போயிட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. காலையில் கூழ் வச்சிருக்கான், கேழ்வரகு கூழ். அங்கே என்னென்னவோ டிஷ் இருந்துச்சு. But I am very pleased to have it. இன்னைக்கு கிடைக்க மாட்டேங்குது அது. இது வந்து ஒரு அசிங்கம், ஒரு தவறு, இது வந்து நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறது it's wrong. You are moving out of your biologics. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. இந்த மண் சார்ந்த உணவு, மண் சார்ந்த மக்கள், அதை தான் நம்ம சாப்பிடணும்.